Talk with Ravi. Talk with Ravi.
முண்டாசு கவி பாரதி அழகாக சொன்னான், மாதராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. பெண்மைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தவன் பாரதி. ஆனால் துரதிருஷ்டவசமாக எங்களுடைய இலக்கியத்திலும் அரசியலிலும் பெண்கள் பெண்களின் பங்களிப்பு என்பது மிக மிக குறைவாகவே காணப்பட்டு கொண்டிருந்த காலம் ஒன்று இருந்தது. ஆனால் இப்பொழுது நாங்கள் வாழ்கின்ற கனடாவுக்கு வந்த பின்பு ஆஹ் சகல இடங்களிலும் சகல வழிகளிலும் சகல தளங்களிலும் பெண்களுடைய பங்களிப்பு என்பது பேசக்கூடிய அளவிற்கு முன் தங்களை தாங்களே முன்னேற்றி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இன்று நாங்கள் எனக்கு பக்கத்திலே அமர்ந்திருக்கின்ற அன்பு சகோதரி அவர்களை பார்க்கின்ற பொழுதும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஆரணி, முழு பேரையும் சொல்லுங்கள் ஒரு முறை.
ஆரணி முருகானந்தன்.
சரி, ஆரணி முருகானந்தன் அவர்களை கலையத்திலே சந்திப்பிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு இனிய வணக்கம் ஆரணி முருகானந்தன் அவர்களே.
வணக்கம் ரவி அண்ணா.
ஆரணி என்று சொன்னீங்கன்னா ஆரணி ஷோட்டாக இல்லை டக்குன்னு காதுக்க போகும்.
ஓ.
இல்லை, இந்த பேரை சொன்ன ஒரு கேட்க மாட்டார். ஆஹ் ஆரணி, ஆஹ் முதல்ல உங்களை பற்றிய ஒரு சின்ன பின்னணி பார்த்து கொண்டிருக்கிறேன் என்றால் Talk with Ravi, YouTube channel, Facebook, வானொலி எல்லா எல்லாரும் போக போகிறது. உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம்.
ஆஹ் என்னுடைய பேர் தான் ஆரணி முருகானந்தன். ஆஹ் நான் ஆஹ் பல காலமா எங்கட கம்யூனிட்டியோட சேர்ந்து பணியாற்றி வருக வருகின்றேன். ஆம், சிறு வயசுல இருந்தே நான் டிஒய்ஓ, கேன்டைட் போன்ற ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாத்துலேயும் நான் இன்வால்வ் ஆகி அந்த காலத்துல டிவிஐல பல ஷோஸ் செய்த நான். ஆம், பலருக்கு ஞாபகம் இருக்கலாம், கிராஸ் ரோட்ஸ், மற்றது ஆஹ் விவேகம் விவேகம் என்ற ஒரு கேம் ஷோ எல்லாத்துலேயும் நான் ஈடுபட்டு வந்த நான். ஆம், தற்பொழுது வந்து நான் பொலிட்டிக்கல் சயின்ஸ் தான் படிச்சு நான் படிச்சுட்டு கடந்த ஃபிஃப்டீன் இயர்ஸா நான் டெக்னாலஜி செக்டர்ல வேலை செய்து வருகிறேன். அதுல வந்து நான் ஒரு டைரக்டர் ஆஃப் ஹியூமன் ரிசோர்சஸாக தான் வேலை செய்கிறேன், ஹியூமன் ரிசோர்சஸ் அண்ட் ஆப்ரேஷன்ஸ். அது வந்து மிகவும் ஒரு முக்கியமான ஒரு ரோல். ஏனென்றா அதுல வந்து நான் பீப்புள், பாலிசிஸ், ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் பார்க்கிறேன். அது மட்டும் இல்லை, நான் வந்து மார்க்கத்துல இருபத்தி ஏழு வருஷமா வசிச்சு வருகிறேன். மிடில்ஃபீல்ட் ஹை ஸ்கூல்ல தான் கிராஜுவேட் பண்ணி நான். இது வந்து இன்றைக்கு வந்து நான் இங்க வந்து நிக்கிறதுக்கு காரணம், ஒரு எலெக்ஷன் என்று வந்து நான் கேட்கறதுக்கு காரணம் வந்து நான் வந்து எங்கட சமூக சமூகத்துக்கு வந்து நல்லது செய்யணும் என்று நினைக்கிறேன்.
நல்லது, உண்மையிலேயே கேட்க பெருமையாக இருக்கிறது. மோஸ்துதிக்காக சொல்லவில்லை. இந்த சின்னஞ்சிறு வயதிலேயே தமிழ் உணர்வும் பற்றும் மற்றது மக்களுக்கு செய்ய அருமையாக ஒரு குரல் சொல்வார்கள், மக்கள் சேவை மகேசன் சேவை. நான் கடவுளுக்கு போய் நான் கடவுள் ம- மறுப்பாளர் எதிர்ப்பாளர் இல்லை. ஆனால் ம- கோயிலில் போய் நின்று குய்யோ முய்யோன்னு கும்பிடுறதை விட உண்மையாக மக்களுடைய பணி, மக்களுடைய சேவை மகத்தானது. அந்த வகையில் இந்த சின்ன வயதிலே உங்களுக்கு அந்த உணர்வு வந்ததுக்கு நான் என்னோட சிறந்தாழ்ந்த நன்றிகள், அந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்ற இன்னொரு ஆர்வம், பெண்களுக்கு ஒன்றில் ஆர்வம் இருக்கும், கல்வி அறிவு இருக்காது. கல்வி அறிவு இருக்கும், ஆர்வம் இருக்காது. ரெண்டும் கலந்து எங்களுக்கு மக்களுக்கு ஏதாவது செய்யணும் என்று, அது ஹியூமன் ரிசோர்ஸ், மனித உரிமைகள் இதில் இருந்து கொண்டு அந்த மக்களை மேம்படுத்தக்கூடிய, தொழிலாளர்களாக இருக்கட்டும் சரி, மக்களாக இருக்கட்டும், மேம்படுத்தக்கூடிய அத்தனை திட்டங்களை இந்த வகுக்கக்கூடிய, வழிநடத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தானத்தில் எங்கள் இருக்கிறது என்பது மேலே மகிழ்ச்சிக்குரிய, பெருமைக்குரியது. அந்த த- தகமைகளோடு, அந்த ஆளுமையோடு நீங்கள் இப்பொழுது அரசியலில் இறங்கி இருப்பது வரவேற்கத்தக்கது. சரி, எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறவிருக்கின்ற இந்த தேர்தலிலே அஹ், எத்தனை சவால்களை எத்தகைய சவால்களை நீங்கள் சந்திக்கிறீர்கள்?
ஆஹ் சவால்கள்ன்றதை விட எங்களுக்கு இருக்கிற சேலஞ்ச் வந்து உண்மையா எங்களோட குரல் வந்து மக்களுக்கு போய் சேரணும். ஆஹ் அவை வந்து எங்களை வந்து புரிஞ்சு கொள்ளணும். இப்ப நீங்க பாத்தீங்க, முன்ன மாதிரி கதவை தட்டினா சனம் வந்து ஈஸியா ஓபன் பண்ண மாட்டினோம் கதைக்கிறதுக்கு.
அது வேற பெரிய சங்கிலி இருப்பாங்க.
அதான் சங்கிலி அறுப்பினம், ஏதாவது களவெடுக்க வரினமோ என்ற ஒரு பயங்கள் இருக்குது. அப்ப எங்களோட ரீச் வந்து குறைஞ்சு குறைஞ்சு கொண்டுதான் போகுது. மற்றது பாலிடிக்ஸ் என்றால் பல பேருக்கு வந்து ஆர்வம் இல்லை உண்மையா, ரைட்? அது வந்து ஒரு ஃபார் கான்செப்டா போய் கொண்டிருக்குது. ஆனா உண்மையின்படி வந்து பாலிடிக்ஸ் எங்களோட ஒவ்வொரு ஆஸ்பெக்ட்லயும் எங்களை தொடுது. இப்ப எங்களோட மக்களை எடுத்து பார்த்தா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னம் எங்களுக்கு அந்த காலகட்டத்துல நாங்கள் வந்து சரியா உணர்ந்த நாங்கள் என்னத்துக்காண்டி எதுக்காண்டி எங்களுக்கு குரல்கள் தேவையுண்டு. இப்பத்தைய காலகட்டத்திலையும் நாங்கள் உணரணும் எங்களுக்கென்ற ஒரு வாய்ஸ் கட்டாயம் முக்கியம் அண்டு முனிசிபல் லெவல்ல இருந்தா என்ன, ப்ரொவின்ஷியல் லெவல்ல இருந்தா என்ன, ஃபெடரல் லெவல்ல இருந்தா என்ன. ஸோ இப்படியான வந்து எங்களோட எங்களோட சேலஞ்சஸ் நீங்க கேட்டீங்க என்ன, எங்களோட சேலஞ்ச் வந்து மக்களை வந்து ஆஹ் விளங்கப்படுத்துறதும் எங்களோட எங்களை நம்பிக்கை வச்சிருக்கிறதுக்கு அவைண்ட வாக்குகளை கேட்கறதுக்கு தான்.
மற்றது இன்னொன்று இந்த இடத்துல சொல்லி ஆகணும், குரல் வேணும் குரல் வேணும்னு சொன்னீங்கள். அஹ் நான் என்னுடைய பாணியிலே சொல்கிறேன், உங்களுக்கு நல்ல குரல் இருந்தது, எங்களுடைய மக்களுக்காக குரல் கொடுக்க போய் உங்களுடைய குரலிலே இப்போ தற்போது ஒரு சின்ன டிஷ்யூ
பெர்மனன்ட் டேர் vocal cord.
உண்டாயிருக்கு. அப்ப சின்ன வயதிலேயே எங்களை எங்களுக்காக எங்கெல்லாம் போராட்டம் நடந்தாலும் அங்கே முன்னணியில் நின்று குரல் கொடுத்த ஒரு அன்புக்குரிய அஹ், மகளாக நான் அரணியை பார்க்கிறேன். உண்மையிலே உங்களை எனக்கு பெருமையாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆஹ் இதே வேளையிலே இந்த தேர்தலிலே நீங்கள் மார்க்கத்தை தெரிவு செய்வதற்கு என்ன காரணம்? அஹ் மார்க்கத்திலே தான் தேர்தலில் நிற்பேன் என்று நீங்கள் அந்த- அந்த இடத்தை சூஸ் பண்ணதுக்கு என்ன காரணம்?
நான் ஏழு வயசிலிருந்தே மார்க்கத்திலான் வாழ்ந்து வருகிறேன். ஆம், இப்ப கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருஷமா மார்க்கத்துல இருக்கிறேன்.
So,
ஆம், அதனால்தான் நான் மார்க்கத்தை தேர்வெடுத்த நான்.
ஸ்பெசிஃபிக்கலா வார்ட் செவன் நான் ஓடுற இடம் வந்து நான் இருபத்தி மூணு வருஷமா அங்க வசிச்சு வருகிறேன். அங்கதான் ஹை ஸ்கூல் முடிச்சு நான். அந்த இடம் வந்து எனக்கு வந்து சரியான ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு இடம். இடம் மட்டுமில்ல, வார்ட் செவன் மார்க்கம் வந்து எனக்கு அவ்வளவுதான் தெரிஞ்சது சி- சிறு வயசுல இருந்தே. இப்ப நான் இந்த பிள்ளைகளையும் அங்கதான் வளர்க்கிறேன். ஆம், எனக்கு சரியான ஒரு டீப் கனெக்ஷனும் ரூட்ஸும் அந்த கம்யூனிட்டிக்கு இருக்குது. ஸோ அந்த கம்யூனிட்டி நான் you know ஒனிடாக்காக்கு பின்னால அங்க ஹெல்ப் பண்ணியிருக்கிறேன், லோகன் அங்கிளுக்கு பின்னால அங்க உதவி செய்திருக்கிறேன். மற்ற சில சில கவுன்சிலர்ஸ், எம்பிஸ் எனக்கு என்டோர்ஸ்மெண்ட் தந்திருக்கணும், பிசினஸ் ரீதியா எக்ஸிகூட்டிவ்ஸ் எனக்கு என்டோர்ஸ்மெண்ட் தந்திருக்கணும். அதுக்கு காரணம் வந்து நான் ஆம், எங்கட மக்களோட இல்ல, எல்லா மக்களோடையும் சேர்ந்து நான் வந்து க்ளோஸா ஒர்க் பண்ணியிருக்கிறேன். வார்ட் செவன்ல காலிட் உஸ்மான் வந்து பதினாலு வருஷமா ஒரு கவுன்சிலரா இருந்தவர். அவர் எனக்காண்டி வந்து என்டோர்ஸ்மெண்ட்டும் தந்திருக்கிறார். அதோட சேர்ந்து எனக்காண்டி வந்து டோர் நாக் பண்ணி ஆஹ் மக்களோட நின்று கதைக்கிறார்.
சார்.
அதுக்கு காரணம் வந்து ஆஹ் நான் கம்யூனிட்டி ஒர்க் செய்த நான் அந்த காலத்துல இருந்தே பிஹைண்ட் the சீன்ஸா நான் வந்து எங்க கம்யூனிட்டியோட மட்டுமில்லாமல் வேற்றின கம்யூனிட்டியோடையும் நின்று வேலை செய்தபடியாத்தான் இன்றைக்கு வந்து அவை எல்லாரும் ஓப்பனா வந்து எனக்காண்டி ஒரு என்டோர்ஸ்மெண்ட் தந்து எனக்காண்டி ஒரு குரல் கொடுக்கணும்.
நிச்சயமாக ஆரணி, ஆஹ் தேர்தல் என்று வந்தால் நாங்கள் எந்த பாகுபாடும் ஏற்றத்தாழ்வும் பார்க்கக்கூடாது, இன மத மொழி எல்லாவற்றையும் கடந்து நாங்கள் சேவை என்ற ஒன்றை மட்டுமே கொண்டு இயங்க வேண்டும். எனக்கு உங்களை பார்க்கின்ற பொழுது வள்ளுவன் சொன்ன ஒரு குறள் ஞாபகத்துக்கு வருகிறது, தெய்வத்தால் ஆகாதெனினும் தன் மெய் வருத்த கூலி தரும். நிச்சயமாக இந்த சிறு வயதிலிருந்து நீங்கள் சொன்னதை போல ஏழு வயதிலிருந்து நீங்கள் இதை பார்த்து பார்த்து வளர்ந்து உங்களுடைய அந்த ஆர்வமும் துடிப்பும் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பினை வெற்றி தரும் என்று நம்புகிறேன். அது மட்டும் இல்லை, ஆஹ் எல்லாம் கடவுள் செய்வார், அவர் செய்வார், இவர் இல்லாமல் நாங்கள் முயற்சி செய்வோம். நாங்கள் எங்களுடைய முயற்சி பலன் அளிக்கும். உங்களுடைய இந்த விடாமுயற்சி உங்களுக்கு ஒரு வெற்றி வா- வாய்ப்பை, வெற்றி கனியை பெற்றுத் தரும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். சரி, இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி. இந்த இடத்திலே நீங்கள் தேர்தலில் தெரிவு செய்யப்பட்டு நீங்கள் கவுன்சிலர் ஆகிவிட்டால் என்ன பணிகளை செய்யலாம் என்று உங்களுடைய ஒரு அஹ், எதிர்கால திட்டம் என்ன?
ஆஹ் அது ஒரு நல்ல ஒரு கேள்வி உண்டு. இப்ப மார்க்கம் வார்ட் செவனை நீங்க எடுத்து பார்த்தீங்களென்றால் எங்கட வார்டுக்குள்ள எக்கச்சக்கமான டெவலப்மெண்ட்ஸ் நடந்து கொண்டிருக்குது. ஆனா அதுக்கேற்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் குறைவு. அதாவது அதுக்கேற்ற ரோட்ஸ், லைட்ஸ், இப்படியான இதுகள் வந்து அவை பில்ட் பண்ணினம் இல்லை. அப்ப எங்களோட growth-க்கு ஏற்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாம இருக்கிறபடியா கணக்கு பிளாக்கர்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற அட்வொகசி புஷ் கட்டாயம் நிச்சயமா செய்யணும். அதை நான் கண்ணாலேயே பலதரம் பார்த்திருக்கிறேன். ஆஹ் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா டிராஃபிக் ஒரு பெரிய ஒரு இஷ்யூ எங்க ரீஜன்ல, ஸ்பெசிஃபிக்லி வார்ட் செவன்ல எங்களுக்கு ரெண்டு பாட்டில் நெக்ஸ் இருக்குது. ஸ்டீல்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணத்தான் போயினோம். அதை ஏற்கனவே பிளான்ல போட்டு ட்ரானோ சிட்டி வந்து செய்யுது. ஸ்டீல்ஸ் அவென்யூ டாப்ஸ்காட்ல தொடங்கி நைன்த் லைன் வரைக்கும் அடுத்த வருஷம் இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணினோம் சிட்டி ஆஃப் ட்ரானோ ரீதியா சிக்ஸ் லேன் எக்ஸ்பேன்ஷனுக்கு. அப்ப அது நடக்கல எங்களோட அட்வொகசி ஒர்க் வந்து என்னவா இருக்கணும் என்றால் அதை புஷ் பண்ணி ஸ்பீடியா நடத்தி அதுக்கேற்ற இன்ஃபர்மேஷனை கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கிறது தான் எங்களோட கவுன்சிலர்ஸ் இந்த வேலையா இருக்கும், ரைட்? அது மட்டுமில்ல, safety security. So region, York ரீஜனும் சிட்டியும் ரன் வேறு வேறு. ஆனா நாங்க ஹேண்ட் இன் ஹேண்டா தான் வேலை செய்யறது. இப்போ ரீஜன் தான் எங்களோட யோர்க் ரீஜன் போலீஸுக்கு வந்து பட்ஜெட்டை அலோகேட் பண்றாங்க. வார்ட் செவனுக்குள்ள வந்து எங்களுக்கு இன்க்ரீஸ் போலீஸ் விசிபிலிட்டி தேவை. இப்போ நான் டோர் நாக் பண்ணிக்கல, மக்களோட கதை கேட்கல, ஒவ்வொரு அடுத்தடுத்த ரோட்ல வந்து களவு போகுது, செயின் களவு போகுது. எஸ்பெஷலி எங்களோட வயசு வந்த கம்யூனிட்டிஸை வந்து டார்கெட் பண்ணி கொண்டு போயிடும். ஆனா இது வரைக்கும் அவைக்கு வந்து போலீஸால ஒரு ஹெல்ப்பும் கிடைச்சது இல்லை. அது உண்மையா ஒரு ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம். ஆனா இது வந்து அட்வொகசி, பட்ஜெட் சம்பந்தப்பட்டமான சம்பந்தப்பட்ட விஷயம். அப்ப அதுக்கேற்ற புஷஸ் நாங்க தான் கொடுக்கணும், நாங்க தான் செய்யணும். அப்ப அப்படியான இதுகளுக்கு வந்து நான் குரல் கொடுப்பேன் கட்டாயம். அப்படியான இதில் தான் என் பேஷன். நான் அதுக்கேற்ற சலுகைகள் செய்வேன் என்று நான் நம்புறேன்.
நல்லது ஆரணி, ஒரு அருமையான விஷயம் சொன்னீர்கள். இது தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்றேன். ஒரு முறை எங்களை பாராளுமன்ற உறுப்பினர்கள் போலீஸ் சார்பாக ஒரு ஊடகவியலாளர் மகாநாடு நடந்தது. அதில் ஒரு பெண்மணி எழும்பி சொன்னார், நீங்கள் என்ன மகாநாடு நடத்தியும் ஒரு பிரயோசனம் இல்லை, என்ற வீட்டில் மூன்று தரம் வந்து காரக்கால போயிட்டாங்க, வந்து உடைக்கிறார்கள் போலீஸை சொன்ன போலீஸ் சொல்லிதான் எடுத்துக்கொண்டு போக மட்டும் பார்த்து கொண்டிருக்கோம், ஒன்றையும் கிட்ட போய் மறைக்காதீங்க, நகை கடைக்கு போனால் களவு கொடுக்க கையை கொண்டு பார்த்து எடுத்து இது நடக்கிற காரியம், உங்களை விட்டு நகை அள்ளி கொண்டு போகிறது. அப்ப இது நீங்க சொன்ன மாதிரி நாங்கள் விழிப்படையவில்லை என்றால் இதுக்கு ஒரு முடிவு கிடையாது. நல்லது. இன்னும் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, இந்த தேர்தல், இந்த இடைத்தேர்தல் கிட்டத்தட்ட three thousand three three hundred thousand three hundred thousand dollars செலவாகிறது. இது ஒரு தேவையில்லாத விஷயம், ஆளுக்கால பேசி எடுக்கலாம் என்ற ஒரு கருத்து நிலவுகிறது. அதை இவ்வளவு அரசியல் ஞானமும் அரசியல் அனுபவம் உள்ள நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
ஸோ சிட்டி வந்து யோர்க் ரீஜன்ல ரெண்டு விதமா இதை கொண்டு போயிருக்கலாம். ஒன்று வந்து அவை ஒரு ஆளை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கலாம். அது அது அவை ட்ரை பண்ணினவே, ஆனா அவைக்கு அதுல ஓட்ஸ் கிடைக்கல, கவுன்சிலர்ஸ் அந்த பை இன் கிடைக்கல. ரெண்டாவது இது வந்து ஒனிடாக்காக்கு ரெண்டாவதா கிடைச்ச ஆளுக்கு வந்து இந்த சீட்டை கொடுத்திருக்கலாம். போன முறை டுவெண்ட்டி கடைசியா ரன் பண்ண எலெக்ஷன் சைக்கிள்ல வந்து ஒனிடாக்கா ரன் பண்ணிக்கலாம். அவாக்கு ரெண்டாவதா வந்த ஆளுக்கு வந்து இந்த சீட்டை இன்றைக்கு கொடுத்திருந்தா அவாக்கு வந்து ஆன் ஆட்டோமேட்டிக் இன்கம்பென்ட் அட்வான்டேஜ் வந்திருக்கும். அடுத்த முறை அவ ஓடைக்கல அவாக்கு தான், ஆஃப்கோர்ஸ், ரைட்?
சிம்பிளா போயிருமே,
அப்ப இது வந்து நாங்கள் வந்து இதுக்கேற்ற ப்ரெஷர் கொடுக்காட்டி இன்றைக்கு எங்களுக்கு தமிழ் ரெப்ரசன்டேஷன் இல்லாம போயிருக்கும்.
நிச்சயமா எல்லாம் போயிடும்,
அப்ப நான் அதை யோசிச்சுதான் நான் போய் அதுக்கேற்ற அட்வொகசி ஒர்க் செய்த. நான் கவுன்சில்ல போயிருந்து ஒரு டெபுடேஷன் செய்த நான். அதை வந்து சொன்னாங்க, கவுன்சிலுக்கு வந்து ஜனநாயகத்துக்கு வந்து ஒரு விலை இல்லை. இன்றைக்கு மார்க்கத்துல மட்டும் ஒரு பை எலெக்ஷன் நடக்கல, பாத்தீங்கன்னா டொராண்டோலயும் ஒரு பை எலெக்ஷன் நடக்குது, அதே மாதிரி மில்டன்லயும் ஒரு பை எலெக்ஷன் நடக்குது, ரைட்?
நடக்குது. ஆமா,
அப்ப கவுன்சில்ஸ்ல வந்து இதுக்கேற்ற பட்ஜெட் வந்து அலோகேட் பண்ணி தான் வைக்கிறது. ஏனென்றா எப்பவும் யாருக்கும் என்ன நடக்கலாம் என்ற ஒரு ரீதியில வந்து அவை எப்பவும் இது ஒரு பட்ஜெட் அலோகேட் பண்ணி வைக்கிறது. ஆனால் நாங்கள் இது புஷ் பண்ணது மட்டும் இல்லை, நான் இதுக்காண்டி போய் அதை அவன் எந்த ஒப்பீனியனை ஸ்டேட் பண்ணி நான் கவுன்சில்ல இதுக்காக நான் வாதாடினேன். என்னடா எந்த கருத்துல வந்து ஜனநாயகத்துக்கு ஒரு விலை இல்லை.
நிச்சயமா
நீங்கள் வந்து ஒரு சரியான முறையில கொண்டு வந்து விட்டாதான் மக்களால தேர்வு எடுக்க முடியும்.
எடுக்க முடியும், மக்களுக்கு ஒரு முடிவுக்கு வருவார்.
ஆமா, ஆனால் மற்ற ரீதியா கவுன்சில் வந்து அதுக்கு ஓட் பண்ணணும். அப்ப நான் முன் வச்சது கருத்து மட்டுமில்ல, கவுன்சிலும் அதுக்கேற்ற இதுலதான் ஓட் பண்ணி அவை அந்த டிசிஷனை மேக் பண்ணிருக்கணும். இன்றைக்கு ஒரு எலெக்ஷன் நடத்தணும்.
அருமை. எல்லா கேள்விகளுக்கும் நான் பார்த்த உங்களுடைய திறமையை பார்த்தேன். எந்த தளம்பலும் இல்லாமல் கேள்விகளெல்லாம் அப்படியே அச்சோட்டாக ஸ்திரமாக பதில் சொல்கிறீர்கள். நீங்கள் உங்களுக்கு சொன்னீங்கள் கொஞ்சம் முந்தி வீடு வீடாக போய் நோக் பண்ணணும், அது கொஞ்சம் பேர் திறக்க பயப்படுறாங்க, சில பேர் இது ஏன் தேவையில்லை அரசியல் எங்களுக்கு ஏன் தேவையில்லாது. எனக்கு எங்களுக்கு முன்னால இங்கே இல்லை தாயகத்தில் சில அரசியல் தலைமைகள் செய்த நல்ல காரியத்தால சில தேர்தலே வேணாம் என்று போகிற அளவுக்கு வெறுத்து போயிருக்குது. ஆனால் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் வீடு வீடாக சென்று கதவை தட்டுகின்ற இடத்துல இப்பொழுது எங்களுடைய ஜுவம் வானொலி, ஜுவம் தொலைக்காட்சி, Talk with Ravi ஊடாக நீங்கள் மக்களை சந்திக்க போகிறீர்கள். உங்களுடைய மக்களுக்கு, உங்களுடைய வாக்காளர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
மக்களுக்கு நான் சொல்ல விரும்புற ஒரே ஒரு இது வந்து, இந்த தேர்தல் வந்து உங்களோட கையில தான் இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு ஆம், நல்ல ஒரு தமிழ் ரெப்ரசன்டேட்டிவ் தேவை என்றால் என்ன நம்பி நீங்க வாக்களிங்கன்னு தான் நான் கேட்க போறது.
நிச்சயமாக இதை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும் மீண்டும் ஒரு முறை வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி, சரி ஆரணி அவர்களே, இருபத்தி ஒன்பது எலெக்ஷன் தெரியும், ஆனால் அட்வான்ஸ் போர்டு என்ன மாதிரி
ஸோ மார்க்கத்துல வந்து அட்வான்ஸ் ஓட் மூன்று நாளைக்கு முன்ன நடக்குது. இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மூணு நாள் நடக்குது. இருபத்தி ஒன்பது ஃபைனல் டே. ஸோ உங்களுக்கு நாங்க கேட்கறது வந்து எவ்வளவுக்கு முன்னால போய் நீங்க ஓட் பண்ணிடுமோ அப்படி செய்யுங்க.
போட வேணும்?
ஆனா நாலு நாளும் எலெக்ஷன் நடக்குது.
அதாவது இது கட்சி சார்ந்த தேர்தல் அல்ல, அதுபடி இந்த கட்சி இருக்கும், இந்த கட்சியில பணம் இருக்கும், உங்களை எப்படி அந்த மக்கள் அடையாளப்படுத்துவார்கள்?
என்ன அடையாளப்படு ஓ எந்த பேர் இருக்கு.
பேலட் பேப்பர்ல எப்படி இருக்கும் உங்களோட பேர்?
ஆம், இன்னும் வந்து அந்த எக்ஸாக்ட் அடையாளம் வந்து ரிலீஸ் பண்ணல நாங்கள். ஆனா அதுக்கேற்ற இன்ஃபர்மேஷன் நாங்கள் மக்களோட கையில கொண்டு போய் கொடுப்போம். ஒரு கிழமைக்கு முன்னமோ ரெண்டு கிழ ரெண்டு நாளைக்கு முன்னம் எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னம். அப்ப உங்களுக்கு வந்து அது இருக்கு இலவா தெரியும்.
இலவா தெரியும்.
பட் இந்த எங்களோட லாஸ்ட் நேம்ஸை வச்சும் நீங்க பிடிக்கலாம். ஏண்டா அதுல வந்து பேலட்ல வந்து எங்களோட லாஸ்ட் நேம் சரியான லாங். அப்ப ஆரணி முருகானந்தன் ரெண்டு பேர் ஞாபகம் வச்சிருந்தீங்களாண்டா சரி.
சரி, ஆஹ் இவ்வளவு நேரமும் மிக நிதானமாக சிறப்பாக நீங்கள் என்னுடைய கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறீர்கள். மீண்டும் ஒரு முறை நான் சொல்வதைப் போல உங்களுடைய முயற்சி வெற்றி பெற வேண்டும் என்றால் இது அவர் செய்வார் இவர் சேர்ந்து இல்லாமல் உங்களுடைய முழுமையான முயற்சி. உங்களுடன் பேசியதிலிருந்து தெரிகிறது, சிறு வயதிலிருந்து இந்த ஆர்வம், இந்த அது மட்டுமில்லை, கூடவே உங்களுக்கு க- கல்வி துணையும் இருக்கிறது. ஆஹ் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. ஆஹ் பெண்கள் முன்னுக்கு வர வேண்டும், பெண்கள் முன்னுக்கு வர வேண்டும்னா வந்த பிறகு குடும்ப பாரம் சும்மா எப்படி உங்களுடைய அஹ், வீட்டில் உங்களுடைய அன்பு கணவருடைய ஆதரவு இந்த இப்படியான செயற்பாடுகளுக்கு எப்படி இருக்கிறது?
ஆஹ் அவற்றை ஆதரவு இல்லாமல் நான் இதுக்குள்ள இறங்கி இருக்க முடியாது. அவற்றை ஆதரவு மட்டுமில்லை, இந்த குடும்பத்தின் ஆதரவும் இருக்குது. ஆம், இது இன்றைக்கு நான் ஒரு டிரெக்டரா இருக்கிறதுக்கே காரணம் வந்து அவற்றை ஆதரவு தான். நான் டெக்னாலஜி செக்டர்ல ஒரு ஒன்றரை வருஷத்துல ஒரு கம்பெனியை வந்து முப்பது ஆட்கள்ல இருந்து த்ரீ ஹண்ட்ரட் சொச்ச பேருக்கு கொண்டு வந்து விட்டேன் நான். அது வந்து ஆஹ், சரியான ஒரு டைம், எஃபர்ட் எல்லாம் போட்டு தான் you know நாங்கள் ஒர்க் பண்ணினது. ஆம், இ- இந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து விளங்கினாக்கள் நாங்கள் வந்து எங்களை செய்யறதெல்லாம் வந்து அடுத்த தலைமுறை இன்னும் ஸ்ட்ராங்கரா வளர்ந்து வரணும்ன்றதுக்காண்டித்தான் நாங்கள் இவ்வளவு கஷ்டப்படுறோம். எங்களோட அம்மா அப்பா கஷ்டப்பட்டு இன்றைக்கு எங்களோட இவ்வளவு நிலையில கொண்டு வந்து விட்டு இருக்கீங்கன்னா, எங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து அடுத்த தலைமுறையில இருந்து அடுத்த தலைமுறையில நாங்கள் எப்படி வளர்த்து விட போறோம்ன்றதுல ஒரு ஆம், ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கிறது. அது மட்டும் இல்ல, நாங்கள் இப்படி அட்வான்ஸ் பண்ணி போய்க்கல தான் நாங்கள் அந்த பிரிட்ஜை வடிவா கிரியேட் பண்ணி விடக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்குது. எனக்கு ரெண்டு ஆம்பளை பிள்ளைகள். ஆனா அவை வந்து வாழ்ந்து வரைக்கல அவைக்கு விளங்கோணும் ஒரு தாயின் இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு, மற்றது ஒரு பெண்ணால ஒன்றும் சாதிக்க இயலாதுன்றார்.
அதை உடைக்கணும்.
அப்சல்யூட்லி.
<laughs> அஹ் உ- உங்களை பார்க்க தெரியுது, நிச்சயமா அது அது வெற்றி பெறும். உங்களை மற்றது எண்ணம் தான் வாழ்க்கை. நாங்க எதை எண்ணுறோமோ அதான் வாழ்க்கை. எப்பொழுதுமே உங்களோட நல்ல ஒரு கூரிய நேரான பார்வை, ஆம், நேர்கொண்ட பார்வை, நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் என்றான் பாரதி. அத்தனையும் உங்களிடம் இருப்பதை பார்க்கிறேன். உங்களுக்கு எங்களுடைய உளம் நிறைந்த மனம் மகிழ்ந்த அஹ், வாழ்த்துக்களை தெரிவித்து எதிர்வரும் அஹ், தேர்தலில் நீங்கள் வெற்றி பெற்று புதிய கவுன்சிலராக தெரிவு செய்ய வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி உங்களிடம் இந்த விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. என்னை இந்த ஸ்டுடியோக்கு அழைத்ததுக்கும் எனக்கு இந்த இன்டர்வியூ ஆப்பர்ச்சுனிட்டி தந்ததுக்கும் ஆஹ் மற்றது மார்க்கம் வார்ட் செவன் மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை ஆஹ் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் என்- என்ற வெற்றி உங்கள் கையில தான் இருக்கின்றது. ஸோ தயவு செய்து வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி என் என்ன நம்பிக்கை வச்சிருந்து எனக்கு வாக்களிங்கள். நன்றி.
Talk with Ravi. Talk with Ravi.